ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களின் கொஞ்சம் பேசலாம் தொடர்ச்சி. போதி மரமான வேப்ப மரம். இங்கே கோயமுத்தூரில் எனது குடியிருப்பு வாசலில் ஒரு பெண்மணி தினமும் நான் கிளம்பும் சமயத்தில்தான் தனது வியாபாரத்தை துவங்குவாள். ஒரு மரப்பெஞ்சு தான் அவள் கடை. வேப்ப மர நிழலில் எடுத்து போடுவாள். பக்கத்தில் சிமெண்ட் தளத்தில் 2 பிளாஸ்டிக் குடங்களில் தண்ணீர், பெஞ்ச் மீது 2 மண்பானைகள், அதை சுற்றி மெல்லிய துணி மீது தண்ணீர் தெளிப்பாள். ஒரு ட்ரே முழுக்க கண்ணாடி டம்ளர்கள், இன்னொரு ட்ரே முழுக்க பொரித்த வத்தல், மோர், மிளகாய், கார ஊறுகாய், பொடித்த நறுக்கிய வெங்காயம். ஒரு பானையில் கேழ்வரகு கூழ், இன்னொரு பானையில் மோர். ஒரு நாள் கேழ்வரகு கூழ் என்றால் அடுத்த நாள் கம்பு கூழ். இப்படி அவள் மெனு மாறும். வருவோர் போவோர் எல்லாம் அந்த கூழ் எப்படி இருக்கும் என்று விசாரித்தால், குடிச்சு பாருங்க ஒரு வாய், அப்புறம் நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுவாள். ஆனால் நானும் ஒரு நாள் அதை குடித்து பார்த்தேன். தேவாமிர்தமாக இருந்தது. இப்பொழுது நான் அதை தினமும் பருகி செல்கிறேன். ஆனால் ஒரு புதிய வடிவம் எடுத்துள்ளது இந்த கேழ்வரகு கூழ். இதை நான் ஒரு பெரிய ஹோட்டலில் பார்த்தேன். 30 ரூபாய் ஒரு கூழ், கூடவே ஒரு மோர் மிளகாய். அந்த மரத்தடி நிழல் பெண்ணிடம் ஒரு டம்ளர் 10 ரூபாய். ஆனால் நம்முடைய மூளை சலவை செய்யப்பட்ட சிந்தனையால் மரத்தடி கூழ் தரக்குறைவானது, ஆரோக்கியமற்றது என்கிற நினைப்பால் அந்த ஏழை பெண்மணியிடம் வரும் கூட்டம் குறைவுதான். அதிகாலை 4 மணிக்கே எழுந்து குளித்து மிகவும் சுகாதாரமாக கூழையும் பிற சகலத்தையும் தயார் செய்து கொண்டு மண்பானையில் தலையில் வைத்து கொண்டு வந்து கடைவிரிக்கும் இந்த பெண்மணியின் உழைப்பும் விடாமுயற்சியும் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏன் இந்த வயசுலையும் கஷ்டப்படுறீங்க? புருஷன் என்ன பண்ணுறார்? பசங்க இல்லையா உங்களுக்கு காப்பாத்த என்றேன். எங்க கவுண்டர் ஐயா இருந்தா நான் ஏம்மா இப்படி லோல் பட போகிறேன்? என்னை கண்ணில் வச்சு தாங்குவாரே. ஐயா காலத்துக்கு அப்புறம் இதை ஆரம்பித்தேன். என் மருமகளுக்கு தான் நன்றி சொல்லணும். சும்மாவே உட்காந்து சோறு திங்க கொட்டியா கிடக்கு, அவங்கவுங்க சோத்துக்கு அவங்கவுங்க சம்பாதிக்க வேண்டாமான்னு சண்டை போட்டா. வீட்டை விட்டு விரட்டிட்டா அந்த மவராசி. என்ன விரட்டலைன்னா நான் இதை ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேன். இந்த சின்னதாக ஒரு வீடு பார்த்து தனியாக வந்துட்டேன். என் பசி, என் சம்பாத்தியம் இப்போ நிம்மதியாக இருக்குமா? குடும்பத்துக்கு பாரமாக இருக்கமோன்னு வருத்தம்லாம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. கூழ் மோர் இரண்டையும் ஒன்றாக கலந்து கொஞ்சம் வெங்காயம் தூவி என்னிடம் தந்தாள். சாப்பிடுமா? அவள் கொடுப்பதற்கு முன்பே வாய் ஊறியது எனக்கு. இப்போவும் கையில் காசு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு புடவை, ஒரு ஸ்வீட்டு, பூ, பழம்னு மருமகளுக்கு வச்சு தருவேன். பேரனுக்கும் புது சட்டை தருவேன். மருமகளை கோவம் இல்லையா உங்களுக்கு? கோவம் என்னத்துக்குமா? ஒரு உசுரை வச்சு காப்பாத்துறதுன்னா இப்போ யாரால முடியும்? அவள் பண்ணினது சரிதான். ஒருத்தர் மடியில் ஒருத்தர் ஏறி உட்காரதை விட்டு நெதமும் சண்டை போடுறதை விட்டுட்டு மரியாதையாக நிற்கிறேன். அதுவும் நிம்மதியாக.